அவன் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுது, நொறுங்குது, எல்லாம் வைக்குது. இங்கே இங்கே உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம ஜெயிச்சுக்கிட்டா இருப்போம். இதை உடைக்க முடியாது. இது பெரிய கோட்டை. அது ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து, ஹே எங்கும் ஒன்று நேர்மைன்னு பண்ணார். இதுதான் நான் மாமன்லையும் பாடியிருக்கேன். அதை சுற்றி பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோள் கொண்டு முடிப்பாய். அரே ஐயாவுக்கு பாடினேன், உதயம் சாருக்கு, வெற்றி தோள் கொண்டு முடிப்பாய். ஆனால் இங்க இருங்க, யார் என்ன பேசினாங்க உடனே பதில் சொல்றதில்ல, சாப்பிட்டாவே ஆப்பு வைப்பார் அவர். உதயம் சார்ட்ட நான் பழகுன பார்த்து, நான் பக்கத்துல இருந்து பார்த்தவன், நான் ரொம்ப நெருங்கி பழகுனவன். நான் சும்மா கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றது கிடையாது. கேப்பு விட்டு ஒரு 10 கேள்வி கேட்டால் 11வது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார், நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி. அதனால அவற்றையெல்லாம் ஒன்றும் நடக்காது. சுற்றி நிற்கிற பூரா அது பூரா பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடிச்ச தான் ஃபீல்டு ஒர்க்கர். எல்லாருமே எல்லாமே உள்ளே இறங்கி உங்களோட மக்களை மக்களோட வேலை பார்க்குறவங்க, மக்களோட மக்களாக வேலை பார்க்குறதுக்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லாமல் அலையுது. இறங்கி உள்ள தைரியமாக போவாங்க, பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது. அது நானும் ஒரு ஓரமாக இருக்கேன், என்னையும் சேர்த்துக்குங்க.
சமகாலத்தில் பேசுறவன் எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கழுவி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான். டேய், முறவாசல் செஞ்சு பொழப்பு நடத்துறான். முறவாசல் செஞ்சு. டேய், இங்க அரசியல், இங்க வா. 3 நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு வர முடியாது. போட்டார் ஈடி. ஓடி வாரேன் மோடி, மோடி வாரேன் ஓடி. அங்க போய் சரியா தீந்தாரும் தீந்தாரும் சேர்ந்தார். யார் பக்கத்துல? சந்திரபாபு நாயுடு. ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன். இப்படி நிக்கிறாப்புல மாலு. அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளைய கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம். ஏதோ பண்ண தெரியாம பண்ணிட்டாங்க, ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா, நான் கூட வீட்டில் போய் கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா, நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா, ஐயா ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பாவப்பட்ட ஆளாக இருக்குது, ஏழை குடும்பமாக இருக்குது, உங்கள் முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு. ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா, எப்படியாவது விடுவீங்கய்யா. எதை? நிதியவா? இல்லைங்கய்யா, உதய நிதியையா, இது ரிலீஸ் பண்ணுங்கய்யா, விடுவீங்கய்யா. அங்கே போய் எங்கள் ஊரில் மாட்டு தரகு பத்திரிக்கைடா, நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா பெரியப்பாலாம் கூட்டி போவாங்க இளையாங்குடி சந்தைக்கு. எங்கள் அப்பா என்ன, எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, கையை உள்ளே போட்டு துண்டை மூடிடுவாங்க. என்னன்னா அப்புறமா சொன்னார், இந்த விரலை தொட்டா 500 ரூபா, இந்த தொட்டா இந்த லேசா, இந்த இதை பிடிச்சா 1000டா. விலை வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படாத, உள்ளே கையை பிசைஞ்சுக்கிட்டு. அப்படி மோடியும் அவரும் ஏய் நான் சொல்றேன்னு கைதடிச்சிருக்கிற இருக்கா இல்லையா? அப்ப அவன் பொய் பேசுறேன், அதுக்கு ஒரு வழக்கப்பட்டான் போடுவான் பாரு. ஏய் இருக்கா இல்லையா? அங்க அப்படியே வந்துட்டு வெளியில வந்து நிதி தரவில்லை, வாத்தியாருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கிறது, ஒரு நலத்திட்டம் நிறைவேற்ற முடியவில்லை, அவர்கள் வந்து விடுவார்கள், அவர்கள் வந்து விடுவார்கள். யோ அவன் எங்க வந்தான்? நீ தான் போயிட்டு வரப்ப அவன் எங்க வந்தான்? சும்மா எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போல இருக்கு. இப்படித்தானடா என் உடன் பிறந்தானே இந்த பொது பித்தியிலே ஈவே ராமசாமியை கட்டமைத்தான். படித்ததா அவரால் தான். அவன் சொல்றான் அது பயிற்சியெல்லாம் seeman எடுக்க வேண்டியதில்லை. பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் பனையேறி கொண்டதார். உங்க அப்பன் இது பண்ணி இருந்திருப்பானாடா, நான் பனையேறினாடா. டேய் டேய் அயோக்கிய பேர பெரியார் என்ன பண்ணிருப்பாரு, என்ன பண்ணி இருந்திருப்பாரு? சரி நான் பனையேறிட்டு இருந்திருப்பேன். இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்க? ஏய் என்னடா அப்படின்னு நினைச்சு பேசிக்கிறீங்க? இந்த முன்னாடி நிக்கிறவ எல்லாம் சும்ப பயிலுக, ஏ கேவலம் கட்டவன் நினைச்சுத்திர நீ என்ன? திமுக மறுபடியும் வர விட்டுறக்கூடாது, அவனை ஒழிச்சிடணும். ஒரு கூட்டம் இங்க பிஜேபி ஒண்ணு வர விட்டுறக்கூடாது, பிஜேபி வர விட்டுறக்கூடாது, அவனை ஒழிச்சிடணும். நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் டேய் இந்த ரெண்டு பேரையும் போட்டு தரணும்டா. அப்ப என்ன பண்ணா, டேய் இங்க சிவனுடைய சூலாயத்தேடு, முருகனுடைய வேலாயத்தேடு, வீசுறா வீசுறா போட்டு தள்ள வேண்டியதான். ரெண்டு பக்கம் வீச வேண்டியதான். ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்துல வந்தவனேன்ற மாதிரி ரெண்டு கையில வீச வேண்டியதான்டா. திமுக வரும். ஏன் வரணும்? ஏன்டா வரணும்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குறான், அதனால வரணுமா?